இப்ப நாளைக்கு முதல்வர் வராரு, சாலையெல்லாம் பளிச்சு பளிச்சுன்னு இருக்குது.
நீங்க வாழ்த்துங்க. அடிக்கடி முதல்வர் இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் வரணும்னு சொல்லி வாழ்த்துனீங்கன்னா எல்லா ஊருக்கும் நல்ல பளிச்சு பளிச்சு சாலைகள் வரும். இது சரி, என்ன சரி
சார், கீழடி ஆய்வறிக்கை விவகாரத்துல மத்திய அரசு என்ன சொல்றாங்கன்னா, இன்னொரு வல்லுநர் சார்ந்த இவங்க திருத்துவாங்க அப்படின்ற மாதிரி நேற்று ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அது ஏற்காது. இந்தியா வந்து உங்களுக்கு தமிழர்களுடைய தொன்மையை, இந்த பெருமையை ஏற்காது, ஏற்காது. இவங்களே பேசும்போது திராவிட நாகரிகம்னு சொன்னாங்க, அப்புறம் இந்திய நாகரிகம் பண்பாடுனாங்க. உங்களுக்கே தெரியும், 2200 ஆண்டுக்கு முன்னாடி இந்த நிலப்பரப்பு இப்படி இருந்ததா, ஒன்னா இருந்ததா, இல்ல இந்தியாங்கிற ஒரு பெயரோட இந்த நாடு இப்படி உருவாக்கப்பட்டிருந்ததா? அப்ப திராவிடம்ங்கிற ஒரு சொல்லோ இனக்கூட்டமோ இருந்ததா? சொல் 1800ல தான் கன்னடம்ங்கிற மொழியை பிறந்து கன்னடர்களே, அப்புறம் 1600ல தெலுங்கு, இதெல்லாம் திராவிட மொழி, திராவிட மொழி குடும்பம்னு இவங்க சொல்றதை எடுத்துக்கிட்டா கூட 2200 ஆண்டுங்கிறது ஒரு தோராய கணக்கு தான். ஏன் 5000 5500 ஆண்டுக்கு முன்னாடி இருந்துக்கூடாதா? இப்ப நீங்க எங்களை முழுக்க ஆய்வு செஞ்சிட்டீங்களா? ரெண்டே ரெண்டு ஏக்கர்ல தான் வாழ்ந்தோமா? ஒரு இனக்கூட்டம் ஒரு கூட்டமா வாழ்ந்தா ஒரு பெரிய ஒரு கிராமம்னா எவ்வளவு பெரிய நிலப்பரப்புல இருக்கும்? நீங்க அவ்வளவும் தோண்டி ஆய்வே செய்யல. ஒரு 2 ஏக்கர் ஒப்புக்கு தோண்டி தோண்டினதை எடுத்ததை பெரும்பாலும் அந்த ஆவணங்களை என்ன பண்ணாங்க, பெங்களூர்ல கொண்டு வச்சுட்டாங்க. உண்மையிலே அக்கறை இருக்கிறவங்க அங்கேயே ஒரு ஒரு கட்டடத்தை கட்டி ஒரு பாதுகாப்பா அந்த பொருட்களை சேமிச்சு வச்சு பிள்ளைகளுக்கு அது அரிய காட்சியை அருங்காட்சியா வச்சிருந்துருக்கலாம். அதை செய்யல. நான் வந்து அப்ப பார்த்துட்டு அப்ப சண்டை போட்டேன். அது மொத்தமா ஒரு இஸ்லாமிய பெரியவரோட இடம், மொத்தமா அதை வாங்கி தோண்டி இருந்தா, அந்த 100 ஏக்கரையும் தோண்டி இருந்தா இன்னும் எவ்வளவோ அரிய அரிய தகவல்கள், அந்த சான்றுகள் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதை ஏற்காது, இந்தியா ஏற்காது. அது அந்த பெருமையை தமிழர்களுக்கும் tamil இனத்திற்கும் கொடுக்க தயங்கும். இப்போ உதாரணமா உங்களுக்கு சொல்றேன், ஐயா மோடி அவர்கள் வந்து எந்த நாட்டுக்கு போனாலும் உலக மொழிகளில் மூத்த மொழி tamil, அது எங்க மண்ணில் இருப்பது எங்களுக்கு பெருமைன்னு சொல்றாங்க. இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம்னு பேசுறாங்க. அது எங்களுக்கு மகிழ்ச்சியா தான். நாங்க பேசுற கருத்தை தான் அவங்க எல்லா நாடுகளையும் பேசுறாங்க. சரி, ஆனா புதிதாக கட்டப்பட்ட நாடாளுமன்ற கட்டடத்தின் வாசல்ல சமஸ்கிருதத்துல கல்வெட்டு இருக்குது, இந்தியில இருக்குது, இங்கிலீஷ்ல இருக்குது. உலக மொழிகளின் தாய் இருக்கு, உலகின் முதன் மொழி tamil அப்படின்னு உலக மொழிகள் ஆய்வறிஞரை ஒத்துக்கொண்ட உண்மை. அந்த மொழிக்கான அங்கீகாரம் என்ன இருக்கு, மதிப்பு என்ன இருக்கு? ஏன் அது தமிழ்ல ஒரு கல்வெட்டு இல்லை? அதுல இத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போறாங்க, முதல் 39 இருந்தாங்க, இப்ப 40 இருக்கிறாங்க. ஏன் அதை பத்தி பேசல?
இந்தியாவில் இருக்கிற 22 மொழிகளையும் கல்வெட்டு வச்சா என்ன இடிஞ்சிருமா கட்டடம்? என் தாய்மொழியை அங்கீகரிக்காத இடத்துல, என்னை என் தாயை மதிக்காத இடத்துல எனக்கு என்ன என்ன பாசம் நேசம் வந்துருக்கு சொல்லு. என் தாயை மதிக்கல அந்த இடத்துல எனக்கு என்ன இருக்கு? அந்த வீடு என் தாயை அவமதிக்கிற இடத்துல எனக்கு பகையா உறவா சொல்லு, பகையா பாசமா சொல்லு. அப்புறம் எங்க எங்க புரட்சி பாவலர் என்ன எங்கள் கற்பிக்கிறார்? தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாத, தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதறாங்கிறார். வேணாப்பான்னு விட்டாங்க, தாயை தடுத்தாலும் விடாதேங்கிறார். எங்களுக்கு எல்லாமே எங்க மொழிதான். எங்களுக்கு மட்டும் இல்ல, உலகம் முழுமைக்கும் இருக்க ஒவ்வொரு தேசிய இனத்திற்காக தான் மொழிதான் முகம், முகவரி, அடையாளம், கலை, இலக்கியம், பண்பாடு, வரலாறு, அறிவியல், புவியியல், வாழ்வியல் எல்லாமே தான். அதை மதிக்கல, அதை நிராகரிக்கிறாங்க என்பது என்ன, அதுல என்ன இருக்கு? அதனால அவங்க எப்படி எங்களுடைய தொன்மத்தையும் எங்களுடைய அடையாளங்களையும் எங்களுடைய பெருமையையும் எப்படி ஏற்பாங்க? எந்த ஆளுநர் வந்து, எந்த ஆய்வறிஞர் வந்து ஆய்வு செய்ய போறாரு?
அவங்கதான் சொல்றாங்க நாடாளுமன்றம் தான் தகுதி அறிதலுக்கு உட்பட்டது ஆய்வறிக்கைய.
அதுக்கு எங்க ஆளுங்க 40 பேர்ல அவங்களுடைய கருத்து என்ன? அதுக்கு போடுற எழுப்பு குரல், அதுக்கான இது என்ன? ஒண்ணுமே இருக்காது. இவங்களுக்குமே இந்த பெருமையை தமிழர்களுக்கு விட்டு கொடுக்கறது அவங்களுக்குமே இருக்காது. திராவிடம்னு சொன்னா அதுக்கு பேசுவாங்க. தமிழ் அறிவியல் மொழியான்னு கேட்டவங்க தானே இவங்கெல்லாம். அப்புறம் திடீர் 5500 ஆண்டுக்கு முன்னாடியே தமிழர்கள் இரும்பை உருக்கி பயன்படுத்திக்காங்கன்னு பேசுறது, அதெல்லாம் எந்த வாய் சொல்லுங்க.
எல்லாம் ஒண்ணுதாங்கிறாங்க இவங்க.
ஆமா, ஒண்ணுதான். அவங்களுக்கு எல்லாம் ஒண்ணுதான், தமிழனுக்கு அது மண்ணுதான், எல்லாம் முடிச்சு விட்டு போறதுதான். இப்ப திராவிட மொழியில திராவிட இனம்ன்றாங்களா, திராவிடம், அதுல கன்னடர்கள் இருக்காங்களா இல்லையா?
இருக்காங்கல்ல.
ஏன் நாங்க தண்ணி கேட்கும்போது அடிக்கிறாங்க? இப்ப ஏன் தமிழ்ல இருந்து வந்ததுங்கிறத அதை ஏத்துக்கிற இவ்வளவு அருவருப்பும் இவ்வளவு வெறுப்பும் இவ்வளவு பகை உணர்வு ஏன் வருது?
இல்ல அவங்களே இப்ப பாதி பேர் எல்லாம் சரிதான்றாங்கல்ல. தமிழ் சொன்னது எதிர்க்கல. ஒருத்தர் ரெண்டு பேரு.
அந்த எதிர்ப்பை ஏன் வருது? வேற.